எவ்வளோ நேரம் தான் இங்கே நிற்கிறதுனே தெரியல. காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரம் வேலையை செஞ்சுட்டு கிளம்புனா கேட்குறதே இல்லை.
ஏன் அத்தை கோவப்படுதீங்க? இப்போ பஸ் வந்துடும் அத்தை. நானும் எவ்வளோ வேலை தான் பார்க்க.
என்ன அப்படி பெருசாக வேலையை பார்த்துட்ட? நாலு பாத்திரத்தை கழுவிருப்பியா? வீட்டை பெருக்கிருக்கியா? சமையல் பண்ணியிருக்கியா? இது யாருமே செய்ய முடியாதா? உன்னைய சொல்லி குத்தம் இல்லை, அவனை சொல்லணும். பஸ் வந்தால் சொல்லு, கொஞ்ச நேரம் நான் உட்காந்துக்கிறேன்.
ஏ அம்மா, இந்த கிழவி என்ன வரத்து வருது. வீட்டுக்கு போய் அந்த மனுஷனுக்கு இருக்கு இன்னைக்கு.
இங்கே என்ன திரும்பி முணுமுணுன்னு இருக்க? என்னைய பற்றி எதுவும் பேசிகிட்டு இருக்கியா?
கிழவி எதுவும் பார்த்துருச்சோ? சேச்சே இருக்காது. ஒன்றும் இல்லை, பஸ் வந்துருச்சான்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆமாம்.
நல்லா பார்த்த பார்த்த. என்ன கோயிலுக்கு போனமே, சாமிக்கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட? எனக்கு நல்லா புத்தியை கொடுன்னு வேண்டிக்கிட்டியா?
ஆமாத்த, எங்கள் அத்தைக்கு நல்ல புத்தியாக கொடுன்னு வேண்டிக்கிட்டேன். அத்தை என்ன மூஞ்சி மாறுது? மனசுல நினைச்சது அப்படியே சொல்லிட்டேனே, திரும்பவும் மூஞ்சி மாறுதே. என்ன செய்ய பார்த்துருக்கோ தெரியலையே. வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலில் புதிய வீடியோ ஒன்று அப்லோட் ஆயிருக்கு. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.